1mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நிறைய காரியத்தை குறித்து யோசிக்கிற காரியம் ஒன்று உண்டு. அதில் முக்கியமான காரியம் என்னென்னா, நீங்கள் நிறைய காரியம் நல்லது செஞ்சுருப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பீங்க. நார்மலாகவே அவங்கக்கிட்ட நான் இதை போய் கேட்கணும், அவங்க எப்படி இந்த வார்த்தையை என்ன பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு போவீங்க. சரி, எதுக்கு நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்கும்போது அவங்கள கேட்காமே அந்த காரியத்தை விட்டுருவீங்க. அவங்க உங்களை ஏதாவது பேசினா கூட அவங்கள சரி கஷ்டப்படுத்த வேணாம், ஏன்னா நம்ம திருப்பி பேசி அது ஏதாவது ஒரு காரியத்தில் முடியும் போது நமக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அது ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியமாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய காரியத்தை குறித்து நீங்கள் யோசிப்பீங்க. இன்னும் சில பேர் நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பீங்க, நல்ல காரியம் செய்வீங்க, நல்ல ஆண்டவரோட படிப்பீங்க, பைபிள் வசனம் படிப்பீங்க, ஜெபம் பண்ணுவீங்க. ஆனால் அதுக்குள்ள பலன் இன்னும் வரலையே அப்படின்னு நினச்சி யோசிக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம் என்ன தெரியுமாங்க? 2 நாளாகமம் 15:7 நீங்களும் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நம்ம என்ன காரியம் செஞ்சாலும் அதுக்குள்ள பலன் நிச்சயமா வரும். இதுக்குள்ள பலன் வரல, இதுக்கு மேலே நான் மட்டும் ஏன் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, நான் மட்டும் ஏன் வேலை செய்யணும், நான் மட்டும் ஏன் இந்த காரியத்தை பண்ணாமல் இருக்கணும், இது ஆண்டவருக்கு பிடிக்கலன்னு தான், ஆனால் நான் ஏன் நல்லவனா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய கருத்தை நினச்சி யோசிக்காதீங்க. நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் அதுக்குள்ள பலனை ஆண்டவர் நிச்சயமாக தருவார். விசுவாசத்தோடு இருங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.